Hello friends, welcome to Ammasamaiyalarai. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஹாப்பி ஹாப்பி பிஸ்கட் வச்சு எப்படி சூப்பரான chocolatecake செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த cake நீங்கள் வீட்டிலே ஈஸியாக செய்யலாம். இதுக்கு அவன் தேவையில்லை, மைதா மாவு, கொக்கோ பவுடர், முட்டை இந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. ஈஸியாக சிம்பிளாக பாலும் ஹாப்பி ஹாப்பி பிஸ்கட்டும் வச்சு சூப்பரான chocolatecake எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் மூணு பேக்கெட் ஹாப்பி ஹாப்பி பிஸ்கட் எடுத்திருக்கேன். ஒரு பேக்கெட்டில் பன்னெண்டு பிஸ்கட் இருக்குது. நான் வந்து இதே போல் மூணு பேக்கெட் பிஸ்கட் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இப்போது ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு இந்த பிஸ்கட் எல்லாம் இதில் நம்ம அப்படியே உடச்சி சேர்த்துக்கலாம். எல்லா பிஸ்கெட்டையும் இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம் நம்ம. இதுக்கு ஸ்வீட்டுக்கு கொஞ்சமாக சுகர் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஸ்வீட் நிறைய சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட சுகர் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். இப்போது இதை நல்லா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு நைஸாக நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இதை வந்து நம்ம அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போது இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிறேன். இது வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட செய்யலாம். இப்போது இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இல்லை கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது கால் கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதே போல் விஸ்கை வச்சு நீங்களும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லை பீட்டர் இருந்துச்சுன்னா அதில் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டிலாம் எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சி தான் கரெக்டான இது. இப்போது இதை தனியாக எடுத்து அப்படியே வச்சுக்கலாம். இப்போது ஒரு cake ட்ரே எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட cake ட்ரே இல்லைன்னா நீங்கள் நார்மலாக டிஃபன் பாக்ஸில் கூட செய்யலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்து ஃபுல்லாக தடவி விட்டுக்கலாம். இதுக்கு மேலே பட்டர் ஷீட் இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் வந்து மைதா மாவு தான் இதில் போட போகிறேன். பாருங்கள், அப்படியே எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போது இதில் நம்ம கலந்து வச்சுருக்க பிஸ்கட்டும் மில்க்கும் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்க, எல்லாத்தையும் இதில் சேர்த்து அப்படியே டேப் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது ஒரு பேன் வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சு இது ஒரு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ட்ரேவை எடுத்து இதுக்குள்ளே வச்சுக்கலாம். இப்போது கரெக்டாக எனக்கு வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு. பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணி நான் செக் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு கத்தி விட்டு பார்க்கலாம். பாருங்கள், கத்தியில் ஒட்டவே இல்லை. இப்போ cake வந்து நல்லா குக் ஆகிடுச்சு. இதை எடுத்து அப்படியே ஆற வச்சுக்கலாம். இப்போ இது போல் ஓரங்களில் வந்து அப்படியே கத்தியை வச்சு நம்ம எடுத்து விட்டுக்கலாம். பாருங்கள், சாஃப்டான cake வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இதுக்கு மேலே வந்து நான் வந்து சாக்லேட் சிரப் வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எது விருப்பமோ அது வந்து இதுக்கு மேலே சேர்த்துக்கலாம். நீங்கள் இன்றைக்கி நான் இதுக்கு மேலே சாக்லேட் சிரப் சேர்த்துட்டு இதுக்கு மேலே டெக்கரேஷனுக்காக ஸ்வீட் மிக்சர் வந்து இது கூட நான் சேர்க்குறேன். நீங்கள் டெசிகேட்டட் கோகோனட் கூட இது கூட சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு விருப்பமானது இதுக்கு மேலே சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே ஒரு முந்திரி வச்சு இப்போ நான் சர்வ் பண்ணுறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான ஹாப்பி ஹாப்பி பிஸ்கட்டில் செஞ்ச chocolatecake சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் இதே போல் செஞ்சு பாருங்கள். cake நல்லாவே சாஃப்டாக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதே போல் சூப்பரான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வணக்கம்.